மக்கள் நாணயம் டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி தமிழ்நாடு கியூபிக் அசோசியேஷன் மற்றும் அகில இந்திய விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு செயல்பாட்டுக் கழகம் இணைந்து சென்னை அண்ணாநகர் பப்ளிக் ஸ்கூல் படிக்கும் மாணவரான இளம் வயது கியூபிக் மேதை பி சித்தார்த்தை கௌரவிக்கும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது பத்தாம் வகுப்பு மாணவரான சித்தார்த் தற்போது இந்த ஸ்பீட் கியூபிக் மற்றும் அறிவாட்டல் விளையாட்டுகளில் மொத்தம் பதினைந்து உலக மற்றும் தேசிய மற்றும் உலக சாதனைகளை புரிந்துள்ளார் அவரது தாயார் சிறுவயது முதலே கியூபிக் விளையாடுவதை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்திருக்கிறார் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் கியூபிக் விளையாட்டின் மீது ஆர்வ மிகுதியுடன் இருந்ததை உணர்ந்து கியூபிக் பயிற்சியில் அவர் சேர்த்து விட்டார் பயிற்சியாளரும் அகில இந்திய விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு செயல்பாட்டுக் கழகம் தலைவர் ஆனந்த் ராஜேந்திரன் வழிகாட்டுதலின் கீழ் சித்தார் தனித்துவமான கியூபிக் கலையின் மூலம் பன்முக திறமையையும் சாதனைகளையும் மறுவரை செய்வதை தொடர்கிறார் சமீபத்திய சாதனையாக ஒரு நிமிடம் பதினாலு வினாடிகளில் வலது கையால் பட்டாம்பூச்சி சீப்பை சுழற்றியபடி பதிமூன்று திருக்குறல்களை சொல்லியபடி அதே நேரத்தில் ஐந்து ரூபிக்ஸ் கியூப்களை இடந்து கையால் சீரமைத்தார் இந்த சாதனை சாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இன்டர்நேஷ்னல் அச்சீவர்ஸ் ரெக்கார்ட் ஆகியவற்றால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது இவருடைய சாதனைகள் குறித்து பயிற்சியாளர் ஆனந்த் ராஜேந்திரன் சித்தார்த் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது நான் கடந்த ஐந்து ஆண்டுகளாக விளையாட ஆரம்பித்து போட்டிகளில் பங்கு பெற்று பல்வேறு சாதனை புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கிறேன் என்னுடைய இலக்கானது ஆண்டுதோறும் ஒரு சாதனை புரிய வேண்டும் என்பதே அதற்கான கடினமான பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று தெரிவித்தார் செய்தியாளர் அசோகன் பாப்பையன் நியூஸை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பேர் ஆனந்த் ராஜேந்திரன் நான் ஆல் இண்டியா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி கிளப் பிரெசிடென்ட்டாக இருக்கேன் அப்புறம் இன்ஜினியர்ஸ் சாப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் சீஃப் எஜிகேட்டராக இருக்கும் ஸோ இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே ருபிக்ஸ் க்யூப்பில் நல்ல ஆர்வமாக கியூப்ஸ் பண்ணுறது நேஷனல் சாம்பியன் அண்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு ஸோ திஸ் ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு இந்த வருஷம் மட்டுமே த்ரீ வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இன்ஜினியஸ் ஷாம்போல் ரெக்கார்ட்ஸ் இன்டர்நேஷனல் அஜீரோ புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கியூப் வந்து அவர் கியூப் சால்வ் பண்ணிக்கிட்டு டூ பை டூ கியூப் இருக்கும் கணசதுர புதிரின்னு வாங்க தமிழில் அதை சால்வ் பண்ணிக்கிட்டு கையில் வந்து பட்டர்ஃப்ளை கோம் வச்சு சுற்றிக்கிட்டு திருக்குறளை வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிவிட்டு சால்வ் பண்ணதுனால அவருக்கு இந்த உலக சாதனை கிடைச்சிது இதுக்கு முன்னாடி ரூபிக்ஸ் கியூப்ல கிராண்ட் மாஸ்டர்ன்ற பட்டமும் கொடுத்துருந்தாங்க இவருக்கு ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்புறம் இன்ஜினியர்ஸ் ஆம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்லேருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் கொடுத்துருந்தாங்க ஸோ இந்த வருஷம் இவர் இன்னொரு முறை டிஃப்ரெண்ட்டான வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ முயற்சி பண்ணியிருந்தாரு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு இப்போ சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்துருக்கு என் பேசுகிறார் பதினஞ்சு வயசு இப்போது சென்னை பப்ளிக் ஸ்கூலில் அண்ணா நகரில் படிச்சிட்ருக்கார் கியூபிங் வந்து அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கார் ரெண்டாவது வருஷத்துலேயே பதினொன்று பதிமூணு வயசில் வந்து முதல் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணேன் இந்த ஸ்னேக் கியூபுன்ற க்யூபில் டூ பாயிண்ட் ஒன் செகண்ட்ஸ் பிளைண்ட் ஃபோல்டடாக பண்ணேன் அப்புறம் செகண்ட் இயர் அதாவது ஃபோர்டீன் இயர்ஸ் போது பிளைண்ட் ஃபோல்டடாக ஃபோர் பை ஃபோர் எனக்கோட்டாக ஸ்னேக் கியூப் பண்ணேன் அதுக்கு கிராண்ட் மாஸ்டர் பார்த்து கொடுத்துருக்காங்க இப்போது இந்த வருஷம் ரீசண்டாக பதினஞ்சு வயசு ஜூன் ஃபோர்த்தில் வந்து மூணாவது வேர்ல்ட் ரெக்கார்ட் டைட்டில் பண்ணேன் ஒரு கையில் இந்த பட்டர்ஃப்ளை கோம்பு இன்னொரு கையில் டூ பை டூ அப்புறம் வாயில் வந்து திருக்குறள் சொல்கிறது அதுக்கு வந்து ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட் இன்ஜி இன்ஜினியர்ஸ் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் இன்டர்நேஷ்னல் அச்சீவெர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க இது இந்த எஃபர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் வந்து ஒரு ஒரு ரெக்கார்ட் முடிச்சு இன்னும் ரெக்கார்ட் போகும்போது ஒரு வருஷம் கேப் இருக்கும் அந்த ஒரு வருஷத்தில் வந்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி வந்து பண்ண முடிஞ்சுது அப்புறம் சப்போர்ட்டுக்கு வந்து தாத்தா பாட்டி அம்மா அப்பா அப்புறம் முக்கியமான சார் அப்புறம் தமிழ்நாடு கியூ பஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப தேங்க்யூ சொல்லிக்கிறேன் வந்து வந்து யூடியூப்ல கத்துக்கணேன் அப்படின்ட்டு யூடியூப்ல பார்த்து கத்துக்கணும்போது எங்க அம்மா தான் பார்த்து சொன்னாங்க நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றிக்கலாம் அவங்க கிளாஸ் ஜாயின் பண்ணலான்னு நாங்கள் அப்போ தான் நாங்கள் தமிழ்நாடு க்யூப் அசோஸ்டேஷனில் ஜாயின் பண்ணேன் சார் வந்து டேரெக்டர் கோச் பண்ணார் ஃபர்ஸ்ட்டு க்யூப்பு ஸ்னேக் க்யூப் தான் சொல்லி கொடுத்தாரு அது கோச் பண்ணி நல்லா பண்ணதுனால டூ பாயிண்ட் ஒன் செகண்ட்ஸில் முதல்வர் ரெக்கர் பண்ணேன் அதில் மற்ற வெரைட்டிஸ் ஆஃப் கியூப்ஸு டூ பை டூ த்ரீ பை த்ரீ ஃபோர் பை ஃபோர் மெகாமின்ஸ் க்யூப் ஸ்க்ரப்பு அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்க்கு மூவ் பண்ணிட்டேன் இது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம பார்க்குறது ஒரு கொஞ்சம் போக போக என்ன ஆகுனா அவங்களோட திறமை வந்து நமக்கு தெரியும் ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களில் ஒரு ஒரு ஸ்டூடெண்டாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார் ஸோ இப்போ சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்னேக் கியூப் வந்து ஒரு இந்த உடன் ஸ்னேக் கியூப்னு இருப்போம் இந்த கியூப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் ஒன்று கண்ணை திறந்துக்கிட்டு அவர் ஒன் பாயிண்ட் ஜீரோ செகண்ட்ஸில் பண்ணுவார் கண்ணை மூடிக்கிட்டு டூ பாயிண்ட் ஜீரோ செகண்ட்ஸில் பண்ணியிருந்தார் ஸ்டார்டிங்கில் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறது ஒரு எயிட் டு சிக்ஸ் செகண்ட்ஸில் பண்ணுவாங்க நான் இவர் கொஞ்சம் பண்ணால் சொன்னால் இவர் ஃபோர் வரைக்கும் வந்தார் சரி இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி பார்ப்போன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ செகண்ட்ஸ் கண்ணை திறந்துட்டு பண்ணார் கண்ணை மூடிட்டு டூ பாயிண்ட் ஒன் ஜீரோ செகண்ட்ஸில் பண்ணார் இதுக்கு அன்பில் மகேஷ் பொயமல்லி சார் எஜுகேஷன் மினிஸ்டரும் கூப்பிட்டு பாராட்டி அப்புறம் ராஜ்பவன்லேயுமே அவரை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க ஸோ இதுக்கப்புறம் அவருக்கு எவ்ரி இயர் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணனும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்த பிறகு இதுலேயே வந்து பெரிய கியூப் ஃபோர் பை ஃபோர் இருக்கும் அதை ப பண்ணோம் இந்த வருஷம் வந்து இந்த ரூபிக்ஸ் கியூபை வந்து வித் திருப்புறளோட பட்டர்ஃப்ளை கோம் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா உலக லெவலில் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடக்குது வேர்ல்ட் ட்ராஃபிஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அல் ஒரு இந்தியாவுமே நடக்குது பட் என்னன்னா தான் நம்ம இந்தியாவில் மட்டும் கேம் ரெக்கனைஸ் ஆகல செஸ் மாதிரி தான் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கும் செஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் வந்து நம்ம கூட விளையாடணும் அவங்க கூட விளையாடணும்னு இருக்கும் பட் நமக்கு வந்து இது ஓனா நம்மளே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் இந்த கலர்ஸை சுற்றி தான் நம்ம கியூப் இருக்கு பிரெயின் வந்து இப்போ இதை சால்வ் பண்ணுறோன்னா இந்த கலர்ஸை சுற்றி தான் நம்ம அந்த பிரெயின் எல்லாமே சுற்றும் லைக் ஒரு கலரை சால்வ் பண்ண இது இங்கே கொண்டு வரணும்னா அதை பார்த்து தான் நம்ம பண்ண முடியும் அதனால் அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும் நம்ம கையில் ரெண்டு கையிலையும் யூஸ் பண்ணுறதுனால நார்மலாக லெஃப்ட் ஹேண்ட் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம் இது பண்ணும்போது ரெண்டு கையும் ஸ்பீடாக யூஸ் பண்ணுவாங்க ஸோ அதனால் என்ன ஆகும்னா இப்போ இந்த மாதிரி பண்ணுறோன்னா லைக் அவங்க ரெண்டு டைம் யூஸ் பண்ண மட்டும்தான் அவங்களால் பண்ண முடியும் ஃபுல்லாக சால்வ் பண்ண ஸ்பீடாக பண்ணுறோம் இது ஸ்பீடாக பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு பிரெயின் ஆக்ஷன் வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் நிறைய வரும் ஒரு ஒரு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணணும் உடனே ஒரு விஷயத்தை வந்து இப்போ தான் வந்து பசங்க எப்படின்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக எடுத்துக்க மாட்டுறாங்க ஸோ அந்த ஸ்கில் அந்த ஃபீலிங்கை வந்து இதில் கொடுக்க முடியும் ஏன்னா ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ட்யூபுக்குமே ஒரு டைமிங்ஸ் இருக்கும் சார் இப்போ வந்து இதே மாதிரி நிறைய மற்ற பசங்க பண்ணுவாங்க பட் என்னன்னா இவரும் இதில் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு லைக் இது காம்படிஷன்ஸ் இருக்கு இப்போ எப்படின்னா இவர் ஒன் செகண்டில் பண்ணியிருக்காரு இல்லையா இது மாதிரி இதுக்குன்னு ஒரு காம்படிஷன் இருக்கு வேர்ல்ட் லெவலில் இவர் இப்போ வந்து ஒன் செகண்ட் பண்ணியிருக்காரு பட் இது ஈச் கியூபுக்குமே இருக்குது இந்த கியூப் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ செகண்ட்ஸ் டூ சிக்ஸ் செகண்ட்ஸ் ஒரு செகண்ட் கூட கிடையாது அதுக்கும் கம்மியாக ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இங்கே இருக்கிற எல்லா கியூபுக்குமே இருக்குது இதில் வந்து யார் பெஸ்ட்டாக பண்ணுறாங்க இப்போ ஒரு காம்படிஷன் வச்சோன்னா யார் அந்த காம்படிஷனில் பெஸ்ட்டு டைமிங் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் அவங்கள யார் வின்னர் யார் கம்மியாக ஒரு ஒரு ப்ரைஸிங்குமே சூஸ் பண்ணுவாங்க ஒரு அஞ்சு டைம் சால்வ் பண்ண வைப்பாங்க அதில் ஆவரேஜ் கணக்கு எடுத்துகிட்டு யார் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்களோ அந்த ஆவரேஜை வந்து சூஸ் பண்ணி எப்படி யார் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க முதல்ல போகிற காம்படிஷன்னா ரொம்ப வியாபகமாக இருக்குது முதல்ல வந்து ஒரு டிஸ்ட்ரிக் லெவல் கியூபிங் தொடர்ந்து போய் இந்த ஸ்னேக் கியூப் இதாக பண்ணேன் ஆனால் அப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தேன் அப்போ பண்ணதுல வந்து செகண்ட் பிளேஸ் வந்தது ஆனால் அதுவே ஒரே குஷியா இருந்தது அதுக்கப்புறம் நல்லா மெமரபிள்னு கேட்டிங்கன்னா நேஷ்னல் லெவல் ஒன்று வச்சாங்க அதுக்கு வந்து இங்கே எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜில் பண்ணும் போது நிறையா அவார்ட்ஸ் பண்ணார் இந்த செகண்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ரெண்டு செகண்ட் பிளேஸில் ரெண்டு அந்த மாதிரி நிறையா வாங்கிட்டோம்னா அப்போது நல்லா ஹாப்பியாக இருந்தது செய்ய சொல்லிருவோம் என்ன என்ன அதெல்லாம் மூடிட்டு பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்கன்னா அந்த கலர்ஸ் எல்லாம் மெமரைஸ் பண்ணிட்டு ஒரு பிளான் பண்ணிப்போம் இந்த

அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு கின்னர் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும் இப்போ பத்தாம் பருவத்தில் படிச்சுட்டு இருக்கேன் அதில் வந்து இன்னும் நல்லா படிச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் டேல அட்லீஸ்ட் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் சயின்ஸ்னு ஒரு குரூப் இருக்கு அந்த குரூப் எடுத்து டேட்டா சயின்ஸ் பண்ணணும் ஃபியூச்சர்ல இன்னும் கேம்பிரிட்ஜ் தான் போகணும்னு பிளான் பண்ணேஷன் வந்து தான் டைம் தான் காலையில ஏழரை மணிக்கு ஸ்கூலுக்கு போறேன் ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி வர்றது நாலு மணி நாலு மணிக்கு மேலே ஒரு இந்த த்ரீ ஹவர்ஸ் நம்ம நல்லா படிச்சுட்டு எல்லா ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒன் ஆர் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இதுல ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நல்லா வரும்